Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி Vegetable kurma இந்த மெத்தடில் வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சப்பாத்தி, பூரி இதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கேன். தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் ஹோட்டலுக்கெலாம் போக தேவையில்ல. சிம்பிளாக எல்லோரும் செய்யக்கூடிய விதத்தில் செஞ்சு காட்டியிருக்கேன். வாங்க இப்போ Vegetable kurma எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் கால் மூடி தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு 5-6 முந்திரி பருப்பை ரெண்டாக உடச்சி இது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கசகசா கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சுட்டேன் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி, அதையும் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை. நான் போடுற பொருள் எல்லாமே கண்டிப்பாக போடுங்க. தண்ணி வந்து ஒரு 150 ml சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அவ்வளோதான், நமக்கு தேங்காய் பேஸ்ட் தயாராகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடானோடனே இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, ஸ்டார் பூ, கல்பாசி இதெல்லாம் தேவையான அளவு அப்படியே சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படியே போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் மிதமான அனல் வச்சுட்டு கருக விடக்கூடாது. மிதமான அனல் வச்சுட்டு அப்படியே பொரிய விடணும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வேணால் ஃப்ளேம் அதிகமாக வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா பெரிய சைஸ் வெங்காயம். சின்னதாக இருந்ததுன்னா 2 பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக புதினா கண்டிப்பாக சேர்க்கணும். இந்த புதினா ஃப்ளேவர் இருக்கும்போது இந்த குருமா சாப்பிட்றதுக்கு அப்படியே நம்ம ஹோட்டல் டேஸ்ட்டில் கிடைக்கும். ஹோட்டல் டேஸ்ட்டை விடவே கொஞ்சம் சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். புதினாவை வதக்கிறதுக்கப்புறமா ஒரு 3 தக்காளி சேர்த்துருக்கேன். சின்ன தக்காளி தான், பெருசாக இருந்ததுன்னா 2 மட்டும் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாயும் கீரல் போட்டு சேர்த்துருக்குறேன். இதையும் வதக்கிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப அதிகமாக வதக்கக்கூடாது, ஒரு அரைப்பாகம் வதக்கணும்னா போதும். தக்காளி வதங்கிறதுக்குள்ளே மசாலா எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள். இது வந்து கறி மசாலா பவுடருங்க. இந்த பிராண்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நான் ரீசெண்டாக யூஸ் பண்ணேன். தேவைப்பட்டால் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அதில் வந்து 1 டீஸ்பூன் கறி மசாலாவில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். இது அப்படியே நம்ம தக்காளி வதங்கினோடனே நம்ம இதை கொட்டிக்கலாம். கொட்டிட்டு அனல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. தக்காளியோடு சேர்ந்து நல்லா சூப்பராக வதங்கி வந்துடும். இந்த கறி மசாலா பவுடர் தான் இந்த குருமாவுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அடி பிடிச்சிருந்தா கொஞ்சமாக கல்லுப்பு கூட சேர்த்துட்டு நீங்கள் வதக்கலாம். இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். 200 கிராம் பீன்ஸு, 200 கிராம் கேரட், அப்புறம் பச்சை பட்டாணி, ஊற வச்ச பட்டாணி தான், அது ஒரு 200 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஊற வச்ச பட்டாணி 200 கிராம்.
இப்போ இதெல்லாம் இது கூட நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்க்கறதுனா கூட ஒரு பெரிய உருளைக்கிழங்கா சேர்த்துக்கோங்க. காயெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு நல்லா கொதிக்க வச்சு தண்ணி ஒரு 1/2 லிட்டர் போல் நான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. ரொம்ப சிம்பிள். ஒரு 4 விசில் மீடியம் ஃப்ளேமில் விட்டு எடுத்திங்கன்னா நல்லா வாசனையான குருமா தயாராகிரும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட் இது கூட சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரெல்லாம் கொஞ்சம் தண்ணி கலந்து இது கூட சேர்த்துக்கோங்க. திக்னஸ் இந்த அளவு போதும், அவ்வளோதான். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம குக்கர் மூடி போடலாம். ஒரு கொதி வந்துருச்சுங்க. இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த பட்டாணிலாம் நல்லா வேகும். இது ஃப்ரெஷ் பட்டாணியாக இருந்ததுன்னா 2 விசில் போதும் நமக்கு. நம்ம ஊற வச்ச பட்டாணி சேர்க்கறதுனால 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 4 விசில் வந்துருச்சு. அந்த ஏர்லாம் ஸ்டீம்லாம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணுங்கள். சூப்பராக கமகமன்னு குருமா வந்து தயாராகிடுச்சு. இப்போ அடுப்பில் ஒரு கொதி விட்டு எடுத்துக்கலாம். எப்போவுமே குக்கரில் வந்து அப்படியே சாப்பிடாம அடுப்பில் வச்சு ஒரு கொதி விட்டு எடுத்திங்கன்னா கொஞ்சம் கொதித்து அந்த ஆவிலாம் போகும், கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மேலே கொத்தமல்லி எல்லாம் தூவிக்கலாம். சூப்பரான வெஜிடபிள் குருமா ரெசிபி தயாராகிடுச்சு. இந்த வெஜிடபிள் குருமா நீங்களும் இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அது சப்பாத்திக்கெலாம் வச்சு சாப்பிடும்போது இன்னும் 2 சப்பாத்தி சேர்த்து சாப்பிட்லாம் போல் இருக்கும். அதே மாதிரி பூரிக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி தோசைக்குமே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இந்த வெஜிடபிள் குருமா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye. மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள்.